ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog தான். அதாவது டே vlog வீட்டு ஒர்க் இல்லை. ரொம்ப நாளாக நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு இருந்தது தான். என்னோட மந்த்லி பட்ஜெட் வீடியோஸ் போட சொல்லி கேட்டிருந்தீங்க. அது போக சில கொஷினுக்கு நம்ம கமெண்ட்ஸுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ரிப்ளை பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பட்ஜெட் பார்த்தலாம் நான் சொல்லிடுறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்களே கால்குலேஷன் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து மந்த்லி இவ்வளோ தான் சேலரின்ட்டு கிடையாது. ஸோ அமௌண்ட் இவ்வளோன்னு ஃபிக்ஸ் பண்ணி என்னால் எடுத்து வைக்க முடியாது. நான் வந்து என்னோட இங்கே டெல்லியில் வீடு இருக்குல்ல, அந்த வீட்டில் வாடகை வருது ஒரு 5000 வருது மாதம். ஓகே, அந்த 5000 நான் வந்து எனக்கு என்னோடய அக்கௌண்ட்டுக்கு தான் வருது. ஸோ நான் அந்த செலவுக்கு எடுத்துக்குவேன். மற்றபடி தமிழ்நாட்டில் இருக்கிற வீட்டுக்கு அவ்வளோக்கு வாடகை வரல. அது வந்தாலும் வருஷத்துக்கு ஒருக்கா தான். அந்த சின்ன வீட்டுக்குள்ள அந்த வீட்டுக்கோட வாடகை வந்து வருஷத்துக்கு ஒருக்கா தான் வரும். ஸோ அது வந்து அமௌண்ட்டை வந்து நாங்கள் கால்குலேஷன் பண்ணிக்க முடியாது, வீட்டு இதில் சேர்த்திக்க முடியாது. ஸோ இப்போ கட்டிட்டு இருக்கிற வீட்டுக்கு வந்து அமௌண்ட்டு இன்னும் நான் இன்னும் வாடகை விடலை. ஸோ அதுவும் வந்து என்னோடய லிஸ்ட்டில் வந்து சேர்த்திக்க முடியாது. என்னோடய ஹஸ்பண்ட் எவ்வளோ சம்பாதிக்கிறாரோ அதை வச்சும் என்னோடய சேலரி எவ்வளோன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் வீட்டை ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி அவர் வந்து அவராக எல்லாமே வாங்கிட்டு வந்து போட்டிருந்தாரு. அதனால அது வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து வேணுங்கிறதெல்லாம் நானே வாங்கிக்கிறேன். ஸோ எனக்கு எவ்வளோ பட்ஜெட் ஆகுதுன்னு தெரியும். இப்போ இந்த மாதத்துக்கு வந்து எவ்வளோ பட்ஜெட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இனிமேல் நான் கணக்கு போடணும். அப்படி போட்டதில் வந்து பசங்க டியூஷன் ஃபீஸ் பார்த்தலாம். பசங்க டியூஷன் ஃபீஸ் வந்து கிட்டத்தட்ட 5000 ரூபா ஆகுது. ஓகே, 4500 ரூபா டியூஷன் ஃபீஸ் மட்டும் கட்டுறேன். அது போக 500 ரூபா அவங்களுக்கு ஏதாவது இந்த புக்ஸ் ஏதாவது பென்சில் ஏதோ ஒன்று வாங்குறதுல, இந்த ஷீட் ஏதாவது வாங்குறதுல எதுலேயும் எப்படி எனக்கு 500 ரூபா செலவாயிரும். ஸோ அதனால் நான் 5000 ரூபா கணக்கு போட்டுக்கிட்டேன். ஓகே, போன மாதம் வந்து அரிசி வாங்கிட்டு போயிட்டார், அரிசி வாங்கி போட்டார், பருப்புங்கள்லாம் வாங்கி போட்டார். அதெல்லாம் எனக்கு இந்த வாட்டி செலவாகலை. இப்போ சிலிண்டர் வாங்கினேன். சிலிண்டர் வந்து 800 சில்லற. ஓகே, 850ன்னே போட்டுக்கலாம். சிலிண்டர் 850, 850ன்னு போட்டுக்கலாம். ஓகே, நான் எழுதிட்டு தான் இருக்கிறேன். சிலிண்டர் வந்து 850 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். அது போக நான் இங்கே என்ன வந்துச்சுனாக்கா சிலிண்டர் வாங்கியாச்சு, இது வாங்கியாச்சு. வண்டிக்கு வண்டி பாப்பாங்க 2 பேர் போகிறாங்கல்ல, ஒரு வண்டிக்கு வந்து 1600 ரூபான்னு கொடுக்குறேன். ஸோ ஒரு வண்டிக்கு 1600 ரூபானாக்கா இன்னொரு வண்டிக்கு 1500 ரூபா, கிட்டத்தட்ட 3100 ரூபா போகுது. அதுவும் போட்டுக்கிறேன். வண்டி 3100.
ஓகே, 3100 ரூபா போட்டிருக்கேன். அது போக பாப்பாவோட பெரிய பாப்பாவுக்கு பணம் கட்டணும். ஸோ பெரிய பாப்பாவுக்கு நான் பணம் கட்டியிருக்கேன். எவ்வளோ கட்டியிருக்கேன்னா 1800 ரூபா கட்டியிருக்கேன் ஸ்கூல் ஃபீஸு பெரிய பாப்பாவுக்கு மட்டும். ஏன்னா இப்போ ரெண்டு பாப்பாங்களுக்கு வந்து ஸ்கூல் ஸ்டார்டிங்கில் எல்லா இதுவும் முடிஞ்சிருச்சு. ஸோ அவங்களுக்கு புக்ஸு ட்ரெஸ் எல்லாம் இல்லை, அதனால வந்து அந்த பட்ஜெட் வரல. இப்போ பெரிய பாப்பாவுக்கு வந்து 3 மாதத்துக்கு ஒருக்கா கட்டணும். இந்த மாதம் நான் கட்டிக்கிறேன் 1800 ரூபா கட்டிக்கிறேன். 1800 school fees. Okay, school fees 1800 ரூபா கட்டிக்கிறேன். அது போக என்னோடய பால் செலவு அது கணக்கே எல்லாம் போகுது. தினமும் ஒரு அரை லிட்டருன்னே வச்சுக்கலாம். அரை லிட்டருன்னு கணக்கு வச்சா கூட எவ்வளோ காசாகுது நீங்களே பார்த்துக்கோங்க. நான் அதுக்கு பால் செலவுன்னு வாரத்துக்கு ஒரு 1000 ரூபா போட்டே ஆகணும். ஏன்னா பசங்க பிஸ்கட் வாங்குவோம், ஸ்நாக்ஸ் வாங்குவோம், அது எனக்கு எப்படி செலவாயுது. அதனால பால் செலவு 1000 ரூபான்னு போட்டுக்க. பால் செலவு 1000 ரூபா. அது போக ரீசார்ஜ் 2 சிம் இருக்குது. ஹஸ்பண்டோட ஒரு சிம் இருக்குது, என்னோடது ஒன்று இருக்குது. ரெண்டுக்கும் சேர்த்து கம்சே கம் 200 ரூபா போட்டாலும் 400 ரூபா ஆச்சு. 400 ரூபா போட்டுக்கலாம். ஓகே, 200 ரூபா போட்டாலும் 400 ரூபா ஆயிடுச்சு. அது போக recharge, wifi recharge 500. Okay, wifi recharge 500. தண்ணிக்கு கம்சே கம் எனக்கு வந்து 600 ரூபா தண்ணிக்கு போகுது. ஓகே, இது 600 ரூபா கம்மி. அது வந்து எக்ஸ்ட்ராவும் சில சமயம் வந்து கேட்பாங்க. அது போக 600 ரூபா ஆயிடுச்சா. அப்புறம் வந்து இது எனக்கு எவ்வளோ கணக்கு போடுறதுன்னே தெரியல, அவ்வளோ கணக்காயிட்ருக்கும். இந்த மாதம் வந்து எங்கள் டெல்லியில் புது கோயில் கட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த கோயிலுக்கு வந்து 5000 ரூபா கட்டினேன். ஓகே, அந்த 5000 ரூபா எழுதிக்கலாம். ஓகே, 5000 ரூபாய் எழுதிக்க. மற்றபடி எனக்கு வந்து நான்வெஜ் எல்லாம் வாங்குறோம்ல, வாரத்துக்கு ஒருக்கா வாங்குறேன். அதில் வந்து ஒரு 200 300 போட்டாலும் முட்டை கிட்ட வாங்குறதெல்லாம் வந்து ஒரு 1000 ரூபா போட்டு 1000 ரூபாய்னு கணக்கு போட்டுக்கலாம். ஓகே, ஜாஸ்தியாக ஆகும். ஏன்னா முட்டை வந்து கணக்கில் சில சமயம் சாண்ட்விச் பண்ணுறதுக்கும் வாங்குவேன். அவ்வளோதான் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். சார் 1000 ரூபான்னு கணக்கு போட்டிருக்கேன். முட்டைக்கு நான்வெஜ்ஜுக்கு சேர்த்து கணக்கு போட்டிருக்கேன். சந்தைக்கு போயிட்டு வந்தேன். 2 வாரம் சந்தைக்கு போயிருக்கிறேன். ஒரு வாரம் சந்தைக்கு போகல. அது போக இங்கே காய்ங்கெல்லாம் வாங்கியிருக்கேன். ஒரு வாட்டி சந்தைக்கு போயிட்டு வந்தால் கம்சே கம் 1000 ரூபா ஆகுது. பழமெல்லாம் வாங்கினது இந்த வாட்டி 1000 ரூபா ஆச்சு. அந்த 1000 ரூபா சேர்த்திக்கிறேன். போன வாட்டி என்னாச்சுனாக்கா, போன வாட்டி 400 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். 400 ரூபாய்க்கு போன வாட்டி வாங்கியிருந்தேன். இவ்வளோ இது போன வாட்டி வாங்கியிருந்தேன். அது போக பீச்சில் போன வாட்டி வாங்கினது, போன வாரம் வாங்கினது. இங்கே இடையில வந்து கொஞ்சம் காய்கறிங்களாம் வாங்கியிருந்தேன். இந்த வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி கொஞ்சம் வாங்கிக்குவேன். அதில் ஒரு 300 ரூபா செலவாயிருக்கும். கணக்கு இவ்வளோதான்ட்டு கால்குலேஷன் போட முடியாதுங்க. பாப்பாவோட பிரக்யா வைச்சுவோட வண்டி ஸ்கூலுக்கும் பணம் கட்டணும். ஸோ அதுவும் 250 ரூபா.
ஓகே, அது போக இந்த ஆன்லைனில் நான் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கினேன். ஸோ அது ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்கியிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். 1000 ரூபா வாங்கினா என் வீட்டுக்காரர் கத்துவார், 1000 ரூபாய்க்கு செலவு பண்ணிட்டேடி அப்படிம்பார். நான் ஒரே பேச்சா அப்போ ஆஃப் பண்ணிடுறது. நான் என் சம்பளத்தில் வாங்கினேன், உனக்கு என்னப்பா கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். ஸோ இதுதான் என்னோட மாதத்துக்கான பட்ஜெட்டு. இவ்வளோ செலவாயிருக்கு. இது எவ்வளோ ஆயிருக்குன்னு டோட்டல் பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே, ஸோ நான் டோட்டலாக கணக்கு போட்டேன். அதில் என்னோடய டோட்டல் எவ்வளோ தெரியுமா வந்துச்சு? 22,200 ரூபா வந்திருக்கு. இதை 22,500 ரூபானே கணக்கு வச்சுக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட இந்த ரெண்டு வாரம் தான், இந்த மாதம் தொடங்கி 2 வாரம் தான் இருக்குது. ஸோ இந்த 2 வாரத்தில் நான் செலவு பண்ண பணம். ஓகே, இனி டைம் இருக்குது, இனி 2 வாரம் இருக்குது. இந்த 2 வாரத்தில் இன்னும் எவ்வளோ செலவாகும் யோசிச்சு பாருங்கள். ஸோ என்னோடய ஃபேமிலிக்கு வந்து கம்சே கம் நான் அரிசி பருப்பெல்லாம் வாங்கி போட்டாலும் என்னோடய மந்த்லி செலவு வந்து கம்சே கம் எனக்கு வந்து 25,000 ரூபா அசால்ட்டாக போகும். அது போக ஜாஸ்தியாக செலவாகும். 25,000 ரூபா என்னோடய வெளியே காசு போயிடுச்சுன்னா என்னோடய சேலரி அவ்வளோக்கா இல்லை. நீங்கள் இப்போ என்னோடய வீடியோஸில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், என்னோடய வியூஸ் அவ்வளோக்கு ஜாஸ்தி கிடையாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் எனக்கு வந்து சேலரி கிடைக்கும். அதுவும் 3 மாதத்துக்கு ஒருக்கா தான் சேலரி கிடைக்கும். யூடியூப்பில் பொறுத்த வரைக்கும் 3 மாதத்துக்கு ஒருக்கா சேலரி கிடைக்கும் போது என்னோடய சேலரி ஜாஸ்தி இல்லை. என்னோடய ஹஸ்பண்ட் இப்போ தான் வேலைக்கு போயிருக்காரு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ட்ராவல் தான் ஓட்டிகிட்டு இருந்தார். இந்த ட்ராவல் ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் பழைய ஜாப்லேயே போய் ஜாயின் பண்ணிக்கிறாரு. ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், என்னோடய ஃபேமிலி கம்சே கம் 25,000 ரூபா சம்பளம் ஒரு மாதம் எனக்கு செலவாகுது. கம்சே கம் 30,000 செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க. மாதம் எனக்கு 30,000 ரூபா செலவாகுது ஒரு மாதத்துக்கு. இப்போதைக்கு நான் 22,000 செலவு பண்ணது உங்களுக்கு கணக்கு காமிக்கிறேன். ஆனால் மாதம் வந்து எனக்கு 30,000 ரூபா செலவாயிரும். இது வந்து எனக்கு இன்னும் மாத்திரை செலவு, அந்த செலவு, இந்த செலவுலாம் காமிக்கல. டாக்டர்கிட்ட போய் இப்போ காமிச்சதெல்லாம் உங்களுக்கு காமிக்கல. டாக்டர்கிட்ட போய் செலவு பண்ணது கம்சே கம் ஒரு 2,000 ரூபா செலவு பண்ணியிருப்பேன். பல்லு வலிக்குதுன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போயிருந்தேன்னா அதுக்கு ஒரு 2,000 ரூபா செலவு பண்ணியிருப்பேன். அப்போ யோசிச்சு பாருங்கள், மாதம் எனக்கு வந்து எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லிட்டு. எனக்கு தேவையில்லாமல் சில கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறீங்க. பசங்களுக்கு இப்படி பண்ணி வச்சுருக்க, அப்படி செய்கிற, இப்படி பண்ணுற, அப்படி பண்ணுறன்ட்டு வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக வந்து கமெண்ட் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் குடும்பத்தை ரன் பண்ணுற எனக்கு தான் தெரியும் எவ்வளோ வந்து செலவாகுது, ஒரு மந்த்லி வந்து எவ்வளோ செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் இது போக இந்த எங்களுக்கு வந்து கரெக்டாக இந்த பிப்ரவரி மார்ச்ல வந்து பசங்களுக்குலாம் நெக்ஸ்ட் கிளாஸ் போவாங்க. அப்போ புக்ஸுக்கெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும், பணமெல்லாம் அப்போவே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைப்பேன். அந்த பணத்தை வச்சு தான் பசங்களுக்கு வந்து புக்ஸ் எல்லாம் வாங்குறது. ட்ரெஸ்ஸு அந்த டைமில் சேஞ்ச் ஆகும். இப்போ இந்த டைமில் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண சொல்லுவாங்க பிரக்யாவுக்கு. அவளுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கணும், white and white colour pant shirt இது வரைக்கும் போன வருஷம் தான் பழசு வந்து போட்டு போயிட்டேன். இந்த வருஷம் கண்டிப்பாக வாங்கித்தான் ஆகணும்.
இது மாதிரி. அப்புறம் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வச்சுக்கிட்டே இருப்பாங்க. மாதம் மாதம் 1000 ரூபா 1500 வாங்கிட்டே இருப்பாங்க. சில சமயம் 3000 ரூபா கூட வாங்குவாங்க. ஸோ எப்படி நான் என்னோடய ஃபேமிலி ரன் பண்ணுவேன்? நான் இஷ்டத்துக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி செலவு பண்ணுறது வந்து பெரிய விஷயமே கிடையாது. செலவு பண்ணிடுவேன். ஆனால் வந்து என்னோடய ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என் இஷ்டத்துக்கு வந்து நான் ஆடம்பர வாழ்க்கை வாழணுன்னாக்கா நான் எப்படி வேணாலும் ஆடம்பரமாக வாழ்ந்துருவேன். ஆனால் வந்து ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். இன்னைக்கு 10 ரூபா செலவு பண்ணுறதுனாக்கா ஆடம்பரமாக செலவு பண்ணுறேன். நாளைக்கு அந்த 10 ரூபா வேணுங்கும் போது அடுத்தவங்ககிட்ட போய் கையேந்தி நிற்க முடியாது. அந்த என் வீட்டுக்காரர் நான் தான் சொன்னேன்ல, 30,000 ரூபாய்க்கு என் வீட்டுக்காரர் பேச்சு வாங்கினாரு சொல்லிட்டு அவங்களுக்கு எதுக்கு பணம் கொடுத்துருக்கிறாரு, எவ்வளோ பணம் அவங்களுக்கு இல்லாத போதெல்லாம் கொடுத்து கொடுத்து உதவி இருக்கிறாரு. அப்போ அந்த 30,000 ரூபாய் பேச்சுக்கு என் வீட்டுக்காரர் பேச்சு வாங்கியிருக்கிறார். அப்போ என் வீட்டுக்காரர் அந்த டைம் என் மனசு எவ்வளோ நொந்திருக்கும். என் வீட்டுக்காரர்கிட்ட நான் சொல்கிறது அதே தான், இருக்கிறத வச்சு நம்ம இருந்துக்கலாம். யாருக்கிட்டையும் நீ கை வேந்தி வாங்கி கொடு. என்னோட ஃபேமிலியிலே வந்து எனக்கு வருமானங்கள் நிறைய இருக்குது, காசு கையில் கிடைக்குது. அப்படி இருந்தும் சில சமயம் வந்து என்னோட ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு சில சமயம் கஷ்டமாக இருக்குது. அப்போ ஒன்றுமே இல்லாதவன் சில வாடகை வீட்டிலலாம் இருந்து ஒரு சின்னதாக ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணுங்கிறதுக்காக நீங்கள்லாம் யோசிச்சிங்கனாக்கா எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வரும். நான் வந்து இவ்வளோ கஷ்டத்துலேயும் போராடி எனக்கு வருஷத்துக்கு இங்கேருந்து நான் டெல்லியிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வரதுனாக்கா எனக்கு ட்ரெயின் டிக்கெட்லேருந்து அங்கே இருந்து நான் செலவு பண்ணது 50,000 எப்படி எனக்கு அங்கே செலவாகும் யோசிச்சு பாருங்கள். எனக்கு அங்கே போக வர பஸ்ஸு ட்ராவல் பசங்களை கூட்டிகிட்டு போக வர 50,000 செலவாகுது. நாங்கள் சம்பாதிக்கிறது சாப்பிட்றதா, பசங்களுக்கு படிக்க வைக்கிறதா, நாங்கள் இந்த மாதிரி ட்ராவல் போயிட்டு வந்தால் செலவு பண்ணுறதா, இல்லை நல்லா ஆடம்பரமாக ட்ரெஸ் போட்டுருக்க முடியாது. எந்த விஷயத்த நான் பண்ணால் வந்து என்னோட ஃபேமிலி இதை வந்து நான் கட்டுப்படுத்த முடியும். கமெண்ட்ஸில் சில பேர் அப்படி தான் கமெண்ட் பண்ணுறாங்க, ஏமா உனக்கு வந்து பசங்களுக்கு நல்லா சாப்பாடு குழம்பு கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேட்குறீங்க. எனக்கு நான் பசங்களுக்கு சாப்பாடு குழம்பு கொடுக்க தெரியாமையா இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களுக்கு வேணுங்கிறது எல்லாமே தான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் பருப்பு வச்சுட்டு பருப்பு எப்படி ஒரு கிண்ணி போட்டு பண்ணோம்னா பருப்பு இவ்வளோ வருமா, அதே சமயம் காய் இவ்வளோ காய் இருக்குமா? நாங்கள் எவ்வளோ சாப்பிடுவோம்? 2 ரொட்டி தான் பாப்பாங்க சாப்பிடுவாங்க, 2-3 ரொட்டி சாப்பிடுவாங்க. நான் மிஞ்சி போனால் 3 ரொட்டி சாப்பிடுவேன். அதுக்கு மேலே எங்களால் எவ்வளோ சாப்பிட முடியும்? ஃபேமிலியில் எல்லாருமே இருந்தாக்கா அது வேற கணக்காக இருக்கும். ஆனால் யாருமே இல்லாமல் தனியாக இருக்கோம்னா அது ஒரு கணக்காக இருக்கும் தெரியுங்களா? ஃப்ரூட்ஸ் இருக்குது, ஃப்ரூட்ஸ் எடுத்து பசங்க சாப்பிட்றாங்க. இப்போ சாப்பாடு காய் குழம்பு செஞ்சேனாக்கா காய்கறி சாப்பாடோ காய் ஏதோ ஒன்று பண்ணனாக்கா அது மிச்சமாயிடுது, சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இதே மாவு ஆட்டி வச்சாக்கா தோசை ஊற்றி 2 தோசை இருந்தால் சாஸோட கூட வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. அதே மாதிரி ரொட்டி இருந்தால் கூட சாஸோட கூட சாப்பிட்டு காயை தொடவே மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ணிட்டு நான்வெஜ் செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அவங்க அப்பா இருந்தாருன்னா அவங்க அப்பா கொஞ்சம் பயத்தில் திட்டுவார், அதனால சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ எங்கிட்டனாக்கா எங்கிட்ட அவங்க அப்பா கிட்ட இருக்கிற பயம் எங்கிட்ட இருக்கிறது இல்லை. சில சமயம் எந்தெந்த விஷயத்துக்கு பயப்படுவாங்களோ அந்தந்த விஷயத்துக்கு தான் பயப்படுவாங்க. அதனால அவங்கள வந்து மிரட்டி கூட்டிகிட்டு வர்றது எனக்கு பெரிய கஷ்டம். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து கேமராவில் பார்க்கறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா விட்டுருமா, ஏமா அவளுக்கு ஜபர்தஸ்த் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
பாப்பாவுக்கு வந்து கேமராவில் காமிக்கணுங்கிற ஆசை எனக்கு கூட தான் இல்லை. ஆனால் வந்து சில விஷயங்கள் வந்து பெரிய பாப்பாவுக்கும் கடைசி பாப்பாவுக்கும் இருக்கிற தைரியம் வந்து ரெண்டாவது பாப்பாவுக்கும் மூணாவது பாப்பாவுக்கும் இல்லை. அவங்க வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படுவாங்க. எனக்கு அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரே விஷயம் என்னன்னாக்கா, நாளைக்கு வந்து அவங்கள வந்து அடிமையாக யாராவது வந்து வச்சுக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு பயம் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இத்தனை வருஷமும் நான் அப்படி தான் இருந்தேன். அடுத்தவங்களுக்கு அடிமை வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அதே மாதிரி என் பொண்ணுங்களும் ஆயிடுவாங்களோன்னு ஒரு பயம். எதுக்கு எடுத்தாலும் பயப்படுவாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பயப்படுவாங்க, சொல்ல பயப்பட மாட்டாங்க. ஸோ அடுத்தவங்க எங்கிட்ட கூட வந்து தைரியமாக சொல்ல மாட்டாங்க. அம்மா எனக்கு இந்த மாதிரி பேசுகிறாம்மா, இந்த மாதிரி பண்ணுறாமான்னு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த பயம் விட்டு போகணும். பொம்பளை பிள்ளைங்களை வந்து வீட்டு வேலைகளை செஞ்சு கொடுத்து எல்லா விஷயத்துலையும் கற்றுக் கொடுத்தா மட்டும் பத்தாது. சில விஷயங்கள் வந்து பயம் இல்லாமல் அவங்கள வளர்த்தணும். அந்த பயம் அவங்கக்கிட்ட இருக்கா, அவங்கள பயத்துலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்காக தான் சில விஷயங்கள்லாம் பண்ணுறேன். அதை பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி தப்பாக தெரியல. நான் 4 பேர் இருக்கீங்கனாக்கா கமெண்ட் பாக்ஸில் ஒரு 100 பேர் இருக்கீங்க. 100 பாக்ஸில் 100 பேர் 100 விதமாக தோணும். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக தோணும். எல்லாத்தோட இது வந்து நான் என் மைண்டில் ஏற்றிட்டு இருக்க முடியுமா சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒவ்வொருத்தங்க கமெண்ட் பண்ணுறீங்க நல்லா இருக்குது. ஒவ்வொருத்தங்க கமெண்ட் பண்ணுறது வந்து புரிஞ்சிக்காம இஷ்டத்துக்கு கமெண்ட் பண்ணிடுறீங்க. என்னோடய ஃபேமிலி சூழ்நிலைகள், என்னோடய ஃபேமிலி என்னோட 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 இது எதுவுமே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது சில பேர்த்துக்கெல்லாம். சில பேர் வந்து நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுறீங்க, சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுறது அப்படியே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு அம்மாவாக இருந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து என் பசங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனால் வந்து நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம என்னை வந்து கமெண்ட் பண்ணுறது எனக்கு அது ஹேட் ஆகுது. இப்போ இந்த டைமில் வந்து இப்போ இவ்வளோ 25 எனக்கு செலவாயிடுச்சு. அவர் என்னோடய ஹஸ்பண்டுக்கு சேலரி எடுத்து நான் 50,000 வச்சா கூட என்னோடய ஃபேமிலி நான் எப்படி ரன் பண்ணுவேன்? கொஞ்சமாக யோசிச்சு கமெண்ட் பண்ணுங்கள். இருக்குதுன்னு சொல்லிட்டு தாராளமாக செலவு பண்ணிட்டு போயிடலாங்க. எனக்கு இப்போ ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கணும்னு கூட ஆசையாக தான் இருக்குது. நான் விதத்துக்கு ஒரு போட்டு அழகு பார்க்கணுன்னு தான் ஆசை. பட்டு ஆனால் என்னோடய சூழ்நிலைகள் இன்றைக்கி வந்து நான் 500 ரூபா செலவு பண்ணுறது, 500 ரூபா செலவு பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. அந்த 500 ரூபா இருந்தால் நாளைக்கு எனக்கு யூஸ் ஆகுமேன்னு நான் யோசிக்கிறேன். வேறு ஏதாவது சூழ்நிலைகளுக்கு தேவைப்படும். கையில் காசு இல்லாத போது தாங்க தெரியும் அது ஒரு கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு. அதனால தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணாதீங்க. ஓகே. அப்புறம் மோட்டிவேஷன் வீடியோஸ் ஏதாவது போடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் மோட்டிவேஷன் வீடியோக்கு. Shorts இல் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன் கொடுக்கறதுக்கு. ஓகே, சின்ன டே விலாக் தான் பண்ணியிருந்தேன், ஜாஸ்தி இல்லை. இன்றைக்கி வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ண மழை பெஞ்சு இல்லை சத சதனையே இருக்குது. வெளியே போகிறக்கே சங்கடமாக இருக்குது. அவ்வளோ கச கசன்னு இருக்குது. எங்கள் ஏரியா பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே. வெளியே போகிறதுக்கு பசங்களை பாப்பா கொண்டு போய் காலைல விட்டுட்டு வரவங்களும் போதும் போதும் நான் இது. இன்னைக்கு வந்து வீட்டு வேலைங்கள்லாம் மழை மறுபடியும் தூரம் இந்த மழை பெய்யுது விடுது பெய்யுது வருது இப்படியே தான் இருக்குது. சரி, பாட்டும் ஆரம்பிச்சிட்டாங்க, பக்கத்து வீட்டில் பாட்டு ஓடிட்டுருக்கு. அதனால நான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுற வேலையை பார்க்குறேன். ஓகே, சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. நாளைக்கு கண்டிப்பாக நல்ல வீடியோவை கொடுக்குறேன். நீங்கள் வந்து என்னோடய பட்ஜெட் வீடியோ கேட்டிருந்தீங்க. எத்தனை பேர் பூனை சண்டை கட்டுது. சரி, இன்னைக்கு டே vlog. ஏய், மழையில் நனையாத, வா உள்ள.
குச்சன சேகரா.
சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் இருந்துச்சு. நாளைக்கு கண்டிப்பாக நல்ல வீடியோவாக கொடுக்குறேன். ஓகே, கேட்ட பட்ஜெட் வீடியோ கேட்டங்காட்டி தான் நான் வந்து உங்களுக்கு கொடுத்தேன். ஓகே, சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.